நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புக்கிட்ட 2 பெட்ரூம் கொண்ட வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதான் பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க. அதாவது ஜங்ஷன்லேருந்து வரும்போது மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி ரைட் சைடில் ரோடு பிரியுதுங்க. இந்த பிரிவு ரோடு வந்து பூமிநாயக்கன்பட்டி பிரிவு ரோடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த ரோட்டில் சரியாக நம்ம ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தால் போதும், வீடு இருக்க ஏரியாவுக்கு வந்துடலாம். நமக்கு லெஃப்ட்டில் தெரிகிற பில்டிங் வின்சென்ட் பல்லோட்டி ஸ்கூலுங்க. அந்த ஸ்கூலை ஒட்டி நம்ம வந்தோம் அப்படின்னா சரியாக 1.5 கிலோமீட்டரை நம்ம வீட்டுக்கிட்ட வந்துடலாம். பாருங்கள், வீடியோவில் தெரிகிற இந்த வீடு தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீடு வந்து வடக்கு திசை பார்த்ததுங்க. 1500 சதுரடி லேண்டில் 1300 சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு லேண்ட் அப்ரூவ்டு இருக்குது, பில்டிங் அப்ரூவ்டுமே இருக்குங்க. ஸோ அப்ரூவ்டு பிளாட்டு தான், பில்டிங்கு அப்ரூவ்டு பில்டிங்கு. ஸோ லோனுக்கு எலிஜிபிளான வீடு தான் இது. வாங்க வீடு பார்க்கலாம். கார் பார்க்கிங் நல்லாயிருக்கும் இங்கே. நம்ம பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் இருக்குங்க. வீடு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே காம்பவுண்டு போட்டிருக்கும். காம்பவுண்டு போட்டு தனி வீடுங்க. பாருங்கள், ரைட் சைடில் தெரியுறது நமக்கு வந்து காமன் டாய்லெட் வச்சுருக்காங்க. பார்க்குற ஹால் சைஸு 16க்கு 16 ஹாலுங்க. ஹால் சைஸ் வந்து 16க்கு 16. இல்லை கபோர்டு ஒர்க் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாகவே உட்டன் ஒர்க்லேயே பண்ணியிருப்பாங்க. இது பூஜை ரூமு. பாருங்கள், ஃபால் சீலிங் வந்து நீட்டாக இருக்கும். உள்ளே என்ட்ரானோடனே ரைட் சைடில் நமக்கு ஒரு பெட்ரூம் வருங்க. அதை பார்க்குறேன் இப்போது. இது வந்து 10க்கு 11 சைஸ் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிருக்கும். நல்லா உட்லேயே பண்ணதுங்க. இது அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இது இண்டியன் டைப்பு. இது டைனிங் பார்க்குறோம் இந்த இடம். ரைட் சைடில் இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் சைஸு 11க்கு 16ங்க. இது மாஸ்டர் பெட்ரூமு, 11க்கு 16. இந்த பெட்ரூம்லேயும் நமக்கு கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிருக்கும். இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூமுங்க. இது வெஸ்டர்ன் டைப்பில் இருக்கும்.
இப்போ டைனிங்கிலிருந்து நமக்கு வெளியில் போகிறதுக்கு ஒரு வழி கொடுத்துருக்காங்க. இங்கே டோர் இருக்குங்க, கிழக்கு திசை பார்த்த மாதிரி. இங்கே கிச்சனு. கிச்சன்லேயும் கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. நம்ம கிழக்கு பக்கம் நல்லா ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காருங்க வீடு. ஒரு 3 அடி டு 4 அடி ஸ்பேஸ் விட்டுருக்காங்க இந்த பக்கம். பேக் சைடு இருக்கிற காம்பவுண்டு பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், ஃபுல்லாகவே நல்ல உயரமான காம்பவுண்டு கட்டியிருக்காரு. இங்கே தண்ணி வசதி அருமையாக இருக்குதுங்க. போர் போட்டிருக்காங்க. 240 அடியிலே தண்ணி அதிகபட்சமாக வந்ததுனால 270 வரைக்கும் நிறுத்தியிருக்காங்க. மொத்தம் இங்கே 270 அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணி வசதி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பக்கத்தில் விசாரித்து பார்த்தாவே தெரியும், அதிகபட்சமாக எல்லாருமே 200 to 250 அடி தான் போர் போட்டிருப்பாங்க. அந்தளவுக்கு தண்ணி வசதி நல்லா இருக்குங்க. பாருங்கள், 30க்கு 50, 1500 சதுரடி லேண்டில் 1300 சதுரடி பில்டிங்கு, 2 பெட்ரூமு. மேலே பெட்ரூம் எதுவும் இருக்காது, ரூம்ஸ் எதுவும் இருக்காதுங்க. 2 பெட்ரூம் கொண்ட வீடு தான் இது. வீடு சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே குடியிருப்பு பகுதியாக தான் இருக்குங்க. நல்ல ரெசிடென்ஸ் ஏரியா தான். கரெக்டாக மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டிங்க. வீடு கட்டி எப்படி ஒரு 10 வருஷம் இருக்கும், அதிகபட்சமாக 10 வருஷம் தாங்க, அதுக்குள்ளே தான் இருக்கும் வீடு. ஆனால் வீடு வந்து இப்போ புது வீடு மாதிரி நீட்டாகவே இருக்குது. வீட்டு ஓனரு வீட்டுடைய விலை வந்து 57 லட்சம் சொல்கிறாருங்க. நம்ம சிட்டிங் உட்காந்து பேசணும்னா செட்டில்மெண்ட்டை பொறுத்து விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.